நம்மள நிறைய பேர் நான் இதை ஆசைப்படுறேன், இது நடக்கணும், எனக்கு இதுல வெற்றியே இல்லை, என் வாழ்க்கையில நான் இப்படியே இருந்துருவானா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். வீடு கட்டணும்னு ஆசைப்படுறோம், ஆனா கெட்ட முடியல. நல்ல வாழன்னு ஆசைப்படுறோம், வாழ முடியல. இவங்களுக்கெல்லாம் அல்லாஹு தாலா சொல்றான், கத் அஃலஹல் முஃமினூன அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். முஃமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான். எப்படிப்பட்ட முஃமின்கள்? அவர்கள் தொழுகையை பயபக்தியோடு தொழுகுவார்களே, அப்படிப்பட்ட முஃமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். அது இம்மையிலும் சரி, நாளை மறுமையிலும் சரி, இம்மையுடைய வாழ்க்கையிலும் சரி, நாளை மறுமையினுடைய வாழ்க்கையிலும் சரி, அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான். இப்ப வாழ்க்கையில வெற்றி பெறணுமா, வாழ்க்கையில முன்னேறணுமா, வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கணுமா, எல்லாரும் முன்னாடியும் தலை நிமிர்ந்து நம்ம வாழணுமா, நம்மளை மட்டம் தட்டியவர்கள் முன்னாடி நம்ம தலை நிமிர்ந்து நடக்கணுமா, அல்லாஹு தாலா நம்மளை உயர்வான ஒரு இடத்துல நம்ம அல்லாஹ் வைக்க நம்ம விருப்பப்படுறோமா, தொழுகைதான் அதற்கு அடிப்படை என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். தொழுதா அல்லாஹ் எல்லா விதமான உயர்வுகளையும் பரக்கத்துகளையும் நமக்கு நிச்சயமாக அல்லாஹு தஆலா தருவான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து நூறுன், தொழுகை என்பது பிரகாசம் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். ஃபில் வஜ்ஹி, முகத்துக்கு பிரகாசம், தொழுகையானுடைய முகம் பிரகாசமாக இருக்கும். வஃபி கல்வி, உள்ளத்துக்கு பிரகாசம், தொழுகையாளியினுடைய உள்ளம் பிரகாசமாக இருக்கும். அவரிடத்தில் பொறாம, கெட்ட எண்ணங்கள், ஆஹ் குரோதங்கள், எந்த ஒரு தீய குணமும் இல்லாமல் உள்ளம் பிரகாசமாக இருக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். வஃபி கபரி, கபருக்கும் அது பிரகாசமாக இருக்கும் என்று அல்லாஹனுடைய தூதர் அஸ்ஸலாத்து நூறுன் என்று அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமாக நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத். நஹ்மதுல்லாஹுல் அலீம் வனுஸல்லி வனுஸல்லிம் அலா ரசூலிஹில் கரீம் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். பேரன்புக்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இஸ்லாம் என்பது ஐந்து தூண்களால் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் முதலாவது ஷஹாதத் அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் அப்துஹு வ ரசூலு, கலிமா. இரண்டாவது அஸ்ஸலாத், தொழுகை. மூன்றாவது ஜகாத், ஜகாத் கொடுப்பது. நான்காவது சியாம், ரமலானுடைய மாதத்தில் நோன்பு பிடிப்பது. ஐந்தாவது ஹஜ், காபத்துல்லாவை வசதி வாய்ப்புகள் நமக்கு வந்தால் ஹஜ் செய்வது. இந்த ஐந்து தூண்களால் இஸ்லாம் என்பது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிய முடிகிறது. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து இமாதுத்தீன், தொழுகை என்பது இஸ்லாத்தினுடைய தூண் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யார் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுகிறாரோ ஃபி திம்மத்தில்லா, அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் வந்து விடுகிறார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஃபஜ்ருடைய தொழுகையை நாம் சரியாக நாம் தொழுதால் முசீபத்துகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், எந்த ஒரு ஆபத்துகளும் நம்மை அண்டாமல் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பினுடைய வளையத்திற்கு நாம் வந்து விடுகிறோம் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உண்மையான வாக்காக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், தொழுகை என்பது மானக்கேடான அருவருக்கத்தக்க வெறுக்கத்தக்க விஷயங்களை விட்டு தடுக்கிறது என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். ஒரு தொழுகையாளிக்கு ஆபாசமான சிந்தனைகள், ஆபாசமான பேச்சுக்கள், ஆபாசமான நடத்தைகள் ஒருபோதும் இருக்காது. ஏன்? அந்த தொழுகை என்பது அதை தடுத்துரும். தீய குணங்கள் இருக்காது, கெட்ட எண்ணங்கள் இருக்காது, தீய நடத்தைகள் இருக்காது. தொழுகையாளிக்கு கெட்ட எண்ணங்கள், தீய குணங்கள், வெறுக்கத்தக்க அருவருக்கத்தக்க குணங்கள் எல்லாம் வருவதை விட்டு அந்த தொழுகை என்பது தடுக்கிறது என்று என்பது அல்லாஹ்வுடைய வாக்காக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து நூறுன், தொழுகை என்பது பிரகாசம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். ஃபில் வஜ்ஹி, முகத்துக்கு பிரகாசம், தொழுகையானுடைய முகம் பிரகாசமாக இருக்கும். வஃபி கல்வி, உள்ளத்துக்கு பிரகாசம், தொழுகையாளியினுடைய உள்ளம் பிரகாசமாக இருக்கும். அவரிடத்தில் பொறாம, கெட்ட எண்ணங்கள், ஆஹ் குரோதங்கள், எந்த ஒரு தீய குணமும் இல்லாமல் உள்ளம் பிரகாசமாக இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். வஃபி கபரி, கபருக்கும் அது பிரகாசமாக இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அஸ்ஸலாத்து நூறுன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமாக நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது கத் அஃலஹல் முஃமினூன், முஃமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். நம்மள நிறைய பேரு நான் இதை ஆசைப்படுறேன், இது நடக்கணும், எனக்கு இதுல வெற்றியே இல்லை, என் வாழ்க்கையில நான் இப்படியே இருந்துருவானா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். வீடு கட்டணும்னு ஆசைப்படுறோம், ஆனா கெட்ட முடியல. நல்ல வாழன்னு ஆசைப்படுறோம், வாழ முடியல. இவங்களுக்கெல்லாம் அல்லாஹு தஆலா சொல்றான், கத் அஃலஹல் முஃமினூன அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், முஃமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான். எப்படிப்பட்ட முஃமின்கள்? அவர்கள் தொழுகையை பயபக்தியோடு தொழுகுவார்களே, அப்படிப்பட்ட முஃமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். அது இம்மையிலும் சரி, நாளை மறுமையிலும் சரி, இம்மையுடைய வாழ்க்கையிலும் சரி, நாளை மறுமையினுடைய வாழ்க்கையிலும் சரி, அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான். வாழ்க்கையில வெற்றி பெறணுமா, வாழ்க்கையில முன்னேறணுமா, வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கணுமா, எல்லாரும் முன்னாடி தலை நிமிர்ந்து நம்ம வாழணுமா, நம்மளை மட்டம் தட்டியவர்கள் முன்னாடி நம்ம தலை நிமிர்ந்து நடக்கணுமா, அல்லாஹு தஆலா நம்மளை உயர்வான ஒரு இடத்துல நம்ம அல்லாஹ் வைக்க நம்ம விருப்பப்படுறோமா, தொழுகைதான் அதற்கு அடிப்படை என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். தொழுதா அல்லாஹ் எல்லா விதமான உயர்வுகளையும் பரக்கத்துகளையும் நமக்கு நிச்சயமாக அல்லாஹு தஆலா தருவான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவ்வலு மா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமத்தி அஸ்ஸலாத். மறுமையில் அல்லாஹு தஆலா ஒரு அடியானிடத்தில் முதல் முதலில் அவன் கேட்கக்கூடியது, நீ ஐந்து நேர தொழுகையை சரியாக பேணி தொழுதாயா? அஸ்ஸலாத், தொழுகையை பற்றி விசாரிக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வ இன் சலுஹத் சலுஹ அமலிஹி, அந்த தொழுகை சரியாக இருந்தால் அவனிடத்தில் எல்லா அமல்களும் சரியாக இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். வ இன் ஃபஸதத் ஃபஸத சாயிரு அமலிஹி, அந்த தொழுகை சரியில்லை என்றால் மற்ற அனைத்து அமல்களும் சரியில்லாமல் தான் இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அப்ப தொழுகை சரியாக இருந்தால் எல்லா அமலும் சரியா இருக்கும். தொழுகை சரியில்லை என்றால் மற்ற அனைத்து அமல்களிலும் குறைகள் இருக்கும் நாளை கியாமத்து நாள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி ஒருவரை பற்றி சொன்னார், யா ரசூலல்லாஹ் இன்ன ஃபுலானன் யுஸல்லி, இவர் இரவெல்லாம் தொழுகிறார், ஃபஇதா அஸ்பஹ, காலை விடிந்தவுடன் சரக்க, அவர் திருடுகிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதை கேட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இவர் திருடுவது என்பது பாவம்தான், ஆனால் அந்த தொழுகை என்பது இந்த திருட்டை தடுத்து விடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நம்மள நிறைய பேரு ஹஸ்பண்ட், நம்முடைய கணவன் குடிக்கிறாரு, அதுல அடிக்ட் ஆயிட்டா இருக்கு, அதுக்கு நான் என்ன செய்யறது, அவரை மாத்தணும் அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருப்போம். நம்முடைய பிள்ளைகள் போதை பழக்கத்துக்கு அடிக்டா இருக்கு, அடிமைப்பட்டு இருக்குது, அவனை எப்படியாவது நம்ம மாத்தணும் அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருப்போம். அதுக்கு வழியே பிறக்காது. நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நம்ம எவ்வளவுதான் அழுதுருப்போம், எவ்வளவுதான் அவர்களிடத்துல கெஞ்சிருப்போம், ஆனா நம்முடைய கணவரோ நம்முடைய பிள்ளைகளோ போதைக்கு அடிமைப்பட்டு அதை விட்டு வெளியே வர முடியாம அடிமைப்பட்டு இருப்பார்கள். இப்படி ஒரு பாவத்துக்கு அடிமைப்பட்டு இருப்பவர்களை நாம் மீட்டெடுப்பதற்கு ஒரு அற்புதமான ஒரு வழிதான் அஸ்ஸலா, தொழுகை. ஒருத்தர் பாவம் செய்யறாரு, சிகரெட் பிடிக்காரு, அவர்கிட்ட குடிபழக்கம் இருக்குது, வேற ஏதோ ஒரு பாவமான செயலுக்கு அவர் அடிக்ட் ஆயிட்டு இருக்காரு அல்லது அடிமைப்பட்டுட்டார் அப்படின்னா அவரை தொழுக சொல்லுங்க. பள்ளிவாசல்ல போய் ஐந்து நேரம் தொழுதுகிட்டே இருந்தா அந்த தொழுகை என்பது போதை பழக்கம், குடிப்பழக்கத்தை விட்டு அவரை பாதுகாக்கும். அந்த தொழுகை என்பது சிகரெட் பழக்கத்தை விட்டு அவரை பாதுகாக்கும். அந்த தொழுகை என்பது ஹராமான ஆபாசமான அந்த பாவங்களை விட்டு அவரை பாதுகாக்கும் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாக்காக இருக்கிறது. அப்ப தொழுகை என்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அல்லாஹு தாலா இந்த உலகத்துல நமக்கு கொடுத்த ஒரு பெரிய பொக்கிஷம். தொழுகையை வச்சு நம்ம எவ்வளவு அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்டு பெற முடியும். அல்லாஹ்விடத்தில் ரொம்ப நெருக்கமான ஒரு இபாதத்துனா அது தொழுகை. அந்த தொழுகை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்ல பேணி நம்ம தொழுகணும். நம்மள நிறைய பேரு நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோன்னே நமக்கு தெரியல. தொழுகையை அசால்ட்டாக நம்ம விடுறோம், அதுல பொடுபோக்காக நம்ம இருக்கிறோம். அடுத்து நமக்கு மௌத்து வந்து அல்லாஹ்விடத்துல என்ன பதில் சொல்லுவோம்? நாளை மறுமையில் அல்லாஹு தாலா முதல் முதலில் நமக்கு கேட் கேட்கப்படக்கூடிய கேள்வி அஸ்ஸலா, தொழுகை பற்றி கேட்பான். அது சரியில்லைன்னா எல்லா அமல்களும் வீணா போயிடும். அல்லாஹுடைய தூதருடைய ஹதீஸ் இது. நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்? ஃபஜ்ர் தூங்குறோம், லுஹர் இல்லை, அசர் இல்லை, மகரிப் இல்லை, இஷா நாடகம், சீரியல், இதில் நம்ம உட்கார்ந்து நேரங்களை செலவிட்டு கொண்டு இருக்கிறோம். தொழுகையை பத்தி எந்த ஒரு அக்கறையும் இல்லை, எந்த ஒரு கவனமும் இல்லை. நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்? கபர் பொய்யா, இல்ல குர்ஆன் பொய்யா, அல்லாஹ் பொய்யா, ரசூல் பொய்யா, எல்லாமே பொய்ன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோமா? இது எல்லாத்தையும் நாம் ஈமான் கொண்டு இருக்கிறோம்.
ஈமான் கொண்டு நம்பி இருக்கிறோம். நாளை மறுமை என்பது உண்மை, கபருடைய வாழ்க்கை என்பது உண்மை. இதெல்லாம் நம்ம ஈமான் கொண்டிருக்கும் பொழுது நமக்கு இவ்வளோ தொழுகையில பொடுபோக்குத்தரம் எப்படி வந்துச்சு? அல்லாஹ் பாதுகாக்கணும். தொழுகை என்பது முக்கியமான ஒரு இபாதத், முக்கியமான ஒரு இபாதத். அந்த இபாதத்தை பேணி பாதுகாக்கக்கூடிய நசீபை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கு தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.